சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரர் திருவருட்கருணையினாலும் சிவம் பெருக்கும் திருவாமூர் அறந்தரு திருநாவுக்கரச நாயனார் குருவருளினாலும் நம்ம தொடர்ச்சியா இறையருள் தேடி பகுதியில் பல விதமான விஷயங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதுல திருநாவுக்கரசருடைய கோவில் முதல்ல சொல்லியிருந்தோம். திருமுனைப்பாடி நாட்டில் தற்போதைய கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டிக்கு அருகாமையில் எட்டு கிலோமீட்டர்ல இந்த திருவாமூர் அப்படின்ற கஷேத்திரம் இருக்கு. அந்த கஷேத்திரத்துல தான் திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பர் பெருமானுடைய ஜனனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவதார ஸ்தலமானது இருக்கு அப்படின்னு சொல்றதை பார்த்தோம். அடுத்தடுத்து இப்ப நாம அந்த திருநாவுக்கரச நாயனாருடைய வாழ்க்கை வரலாற பதிவுகளா பார்க்க போறோம். அவருடைய முழு வாழ்க்கை வரலாறையும் நாம ஒரு தொடர் மாதிரியாக நம்மளுடைய பக்கத்துல பார்க்க போறோம். திருமுனைப்பாடி நாடு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடி, பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த அத்தகைய அப்போதைக்கு அப்ப திருமுனைப்பாடி நாடு அப்படின்னும், அதுக்கு அடுத்தபடியா இடைப்பட்ட காலத்துல தென்னார்காடு மாவட்டம்னும், பிற்காலத்துல இன்னும் பிரிக்கப்பட்டு கடலூர் மாவட்டம் அப்படின்னும் பிரிக்கப்பட்ட இந்த இடத்துல அந்த வங்கக்கடலுடைய கடற்கரை ஓரத்துல அதை தொடர்ச்சியான பகுதியாக இருக்கக்கூடிய நம்ம பண்ருட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊருடைய அருகாமையில எட்டு கிலோமீட்டர்ல கிராமத்துல இயற்கை சூழ இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஊர் திருவாமூர். அந்த திருவாமூர்ல சைவ வேளாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய குறுக்கையர்குடி அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பத்தார். அந்த குடும்பத்துல புகழனார் மாதினியார் அப்படின்னு சொல்லி ஒரு தம்பதி. அந்த புகழனாருக்கும் மாதினியாருக்கும் ரெண்டு குழந்தைகள். மூத்த குழந்தை பெண் குழந்தை, ரெண்டாவதா இருக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை. அந்த ரெண்டு குழந்தைகள் யாருன்னு பார்க்குறோமா? அதுதான் மாது புகழை வளர்க்கக்கூடிய திலகவதியார் அப்படின்னு மூத்த குழந்தையாகவும், ஆளுடைய அரசு உலகேத்தும் உழவார படையாளியா இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர் இளைய குழந்தையாகவும் ஆண் குழந்தையாகவும் அவதாரம் பண்றாங்க.
அப்போ அவங்க தீவிரமான சிவபக்தர்கள். அந்த திருவாமூர்ல இருந்த பசுபதீஸ்வர சுவாமியினுடைய ஆலயத்துல கோவில்ல எல்லா இறை தொண்டுகளையும் புரியக்கூடிய ஒரு குடும்பமா அந்த குடும்பம் இந்த ஊர்ல இருந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் சிறு பருவத்திலிருந்தே திலகவதி அம்மையாரும் திருநாவுக்கரசர்னு சொல்லக்கூடிய அப்போதைய அவர் உண்மையான பேர் என்னன்னா மருள் நீக்கியார் அப்படின்னு அவங்க பெத்தவங்க தன்னுடைய பிள்ளைக்கு அந்த பேர் வைக்கிறாங்க. அந்த மருள் நீக்கியார் அப்படின்ற பொருள் பேருக்கு பொருள் என்ன அப்படின்னா மன இருளை நீக்குபவர் அப்படின்னு பேர். மனம் கூட்டல் இருள், மருள். அந்த மருளை நீக்கக்கூடிய ஒருவர் அப்படின்ற பேரையே அவருக்கு சூட்டுறாங்க. அவங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ பிற்காலத்துல பல பேருடைய மனத்தில் மனதில் இருக்கக்கூடிய அந்த இருளையெல்லாம் அவர் நீக்குவார் அப்படின்னு ஒரு யூகத்திலேயே அந்த பேர் வச்சிருப்பாங்களோ என்னவோ தெரியல. அந்த அற்புதமான மருள் நீக்கியார் அப்படின்ற திருநாமத்தை அவருக்கு புகழனாரும் மாதினியாரும் சூட்டியிருக்காங்க. சின்ன வயசு முதலே கோவில்ல எல்லா இறை தொண்டுகளையும் புரியறது அவங்களுடைய வழக்கமா இருந்திருக்கு. தினந்தோறும் கோவில்ல வாசல்ல நீர் தெளிக்கிறது, தீபம் போடுறது, நந்தவனத்துக்கு போய் பூக்கள் எல்லாம் பறிச்சுட்டு வந்து கோவிலுக்காக கொடுக்கறது, கோவிலில் இருக்கக்கூடிய பூஜகராக இருக்கக்கூடிய குருக்களுக்கு கூடமாட எல்லா வேலைகளையும் செய்கிறது, அபிஷேகத்துக்கு நீர் எடுத்து கொடுக்கறது, இது மாதிரியான எல்லா இறை தொண்டுகளையும் சிறு வயது முதலே ரெண்டு பேரும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. யாருன்னா திலகவதியாரும் மருள் நீக்கியாரும். காலங்கள் அப்படியே ஓடுது. இவர்களும் கொஞ்சம் பெரிய பிள்ளைகளா ஆகுறாங்க. அப்போ உடல்நல குறைவால புகழனாரும் மாதினியாரும் இந்த உலகத்தை விட்டு பூ உலகை விட்டு பூதலோகம் போறாங்க. அதாவது இறைவனை போய் அடைஞ்சிடுறாங்க. அதற்கு பின்னாடி அவருக்கு ஒரே ஒரு துணையா இருந்தது தன்னுடைய தமக்கைன்னு சொல்லக்கூடிய அக்காவா இருந்த திலகவதியார் தான். அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடணும் அப்படின்றது தன்னுடைய வாழ்க்கையில முதல் ஆசையா அவர் வச்சிருந்திருக்கார். இப்படியாக அவர் தன்னுடைய அக்காவுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்னு இதையே பலவாறு தன்னுடைய மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே, நமக்கு அப்படி செஞ்சு பார்க்கணும், இப்படி செஞ்சு பார்க்கணும், கல்யாணத்துக்கு இந்த மாதிரி பண்ணி பார்க்கணும், அந்த மாதிரி பண்ணி பார்க்கணும், தல பல ஆசைகளோட அவர் தன்னுடைய அக்காவை எல்லா விதத்துலையும் முன்னிறுத்தி செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அதுக்கு எந்த விதத்துலையும் சளைச்சவங்க இல்லைன்ற மாதிரி திலகவதியாரும் தன்னுடைய தம்பி மேல கொள்ளை பிரியம்னு சொல்லக்கூடிய அதிகமான அன்பை வச்சு, என்ன தாயும் தந்தையும் இல்லாத பிள்ளையார் போயிட்டாரு, நாம தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி எல்லா அன்பையும் கொடுத்து எந்தவித குறைவுகளும் இல்லாம அவங்க சிறந்த முறையில் வாழ் வளர்த்துக்கிட்டு வராங்க. இப்படியாக ரெண்டு பேரும் வளர்ந்துகிட்டு இருக்காங்க.
அடுத்ததா திலகவதி அம்மையார் தன்னுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு என்ன சொல்றது சிறந்த ஒரு பெண்ணா பக்தியிலும் சரி தன்னுடைய ஒழுக்கத்திலும் சரி எல்லா விதத்திலையும் நல்ல ஒரு பெண்மணியா வளர்ந்து வராங்க. திருநாவுக்கரசரும் மருள் நீக்கியார் இருக்கக்கூடிய அந்த பிள்ளையும் தன்னுடைய கடமைகளெல்லாம் எப்படி எப்படி செய்யணுன்றதை எல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்காத முறையிலேயே தானே எல்லா விதத்திலையும் செஞ்சுக்கிறாரு. நல்ல புத்தி கூர்மையோட இருக்கக்கூடிய ஒரு குழந்தையாகவும் வளர்ந்துகிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல திலகவதி அம்மையார் தன்னுடைய பருவ வயதுக்கு வராங்க. இதுக்கப்புறம் அவருடைய கல்யாணத்தை தான் பார்க்கணும், அதுக்கான முயற்சிகளை தான் செய்யணும்னு சொல்லிட்டு மருள் நீக்கியாரும் தன்னுடைய சில சொந்தங்களுடைய முயற்சியால வரன் பார்க்கிற வேலையை ஆரம்பிக்கிறார். அப்போ திலகவதி அம்மையார் ஒருத்தரை சந்திக்கிறாங்க. ஆகச்சிறந்த வீரனாகவும் அழகுல நல்ல சிறப்பா இருக்கிறதுமாகவும் இருக்கக்கூடிய கலிப்பகையார் அப்படின்னு ஒருத்தரை அவங்க சந்திக்கிறார். அப்போ நம்ம மருள் நீக்கியாரும் பார்க்கிறார். பார்த்த உடனே இவருக்கு நம்ம அக்காவை கட்டி வச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி அவர் மனசுல தோணுது. அதன்படியே திலகவதி அம்மையாருக்கு அந்த கலிப்பகையாரையே பேசி முடிக்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு நிச்சயதார்த்தமும் பண்றாங்க. அந்த நிச்சயதார்த்தம் பண்ண கையோட கல்யாணத்துக்கு சில நாட்கள் இருக்கு. அப்போ திடீர்னு ஒரு போர் ஏற்படுது. அந்த போருக்கு சேனாதிபதியாகவே நம்ம கலிப்பகையார் போறார். அந்த சேனைகளை எல்லாம் வழிநடத்தக்கூடிய ஒரு மாவீரனா அவர் போறார். போற இடத்துல போர் பல நாட்கள் நடக்குது. ஒரு கட்டத்துல அந்த போர்ல எதிரிகளால அந்த கலிப்பகையார் வீழ்த்தப்படுறார். வீழ்த்தின அந்த இடத்திலேயே வீர மரணமும் அடைகிறார். அந்த வீர மரணம் அடைஞ்சு அந்த மரணம் கேட்ட எல்லாருக்கும் பெரும் துயரத்தை ஏற்படுத்துது. அதுவும் குறிப்பா சொல்ல போனா தனக்கு நிச்சயதார்த்தம் பண்ண ஒரு மாப்பிள்ளை இறந்துடுறாருனாலே அந்த பொண்ணுக்கு அது இடி விழுஞ்ச மாதிரி இருக்கும். அது மாதிரியான ஒரு மனநிலையில ஒரு விரக்தியில தன்னுடைய வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரியான கோலத்துல அந்த அத்தகைய அந்த நிலைக்கு தள்ளப்படுறாங்க திலகவதி அம்மையார். அவங்களோட மனசு பல விதமா அலைப்பாயுது.
ஐயோ, நம்மளாலதான் ஒருவேளை நம்மளுடைய நேரத்தினால அவர் இறந்திருப்பாரோ, இல்லை அவரோ இறந்துட்டாரோ, நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளவுதானோ, நம்மளுடைய நேரங்காட்டத்தால நேரங்கள் நேரத்தாலையும் காலத்தாலையும் அவர் இறந்திருப்பாரோ அப்படின்ற மாதிரி பல வகையான சிந்தனைகள் அவங்கள வாட்டுது. அப்போ ஒரு முடிவுக்கு வராங்க. எந்த முடிவு அப்படின்றத அடுத்த பதிவுல பார்க்கலாம். சிவாய.